பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய Nool kaanchi அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ் பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று அபிராமி அந்தாதியில் கடந்த பதிவில் நாற்பத்தி எட்டாவது பாடலில் இறுதியாக குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே என்கின்ற வரியோடு நிறைவு செய்திருந்தோம். இன்று நாற்பத்தி ஒன்பதாவது பாடலில் குரம்பை அடுத்து குடிபொக்க ஆவி வெங்கூற்றுக்கு இட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்து அறிவையர் சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசைவடிவாய் நின்ற நாயகியே என்று அபிராமி பட்டர் அவர்கள் அன்னையை பார்த்து சொல்லுகிறார். இந்த பாடலிலே அபிராமி பட்டர் ஒரு அழகான நுட்பத்தை அமைத்திருக்கிறார். முதல் வார்த்தைக்கு அடுத்து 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 என்று நான்கு வரிகளிலும் போட்டுக்கொண்டே வருவார். மிக ஒரு அருமையான பாடல். நரம்புகளின் இசையை இசைக்கக்கூடிய நரம்பு கருவிகளிலே உள்ள இசை போன்ற இனிமை உடைய அபிராமி அன்னையே, என்னுடைய உடலும் உயிரும் இரண்டும் இணைந்திருக்கின்ற இந்த நேரத்தில் கொடுமையான யமன் என்கின்ற ஒருவன் வந்து இதனை பிரிக்க முயல்கிறான். நான் மரணத்திற்கு அஞ்சிக் கொண்டே இருக்கிறேன். இந்த சூழ்நிலையிலே தான் நீ நீயும் தேவ மகளிரும் அரம்பையரும் சூழ வந்து என்னிடத்திலே அஞ்சல் என்பாய் என்று கூறி அருள் தர வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அடுத்த பாடலில் நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி மாலினி வராகி சூழினி மாதங்கி என்று ஆயகி யாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே என்று ஐம்பதாவது பாடலில் குறி குறிப்பிடுகிறார். இந்த பாடலில் அன்னைய அபிராமி பல்வேறு ரூபங்களில் இருப்பதாக குறிப்பிடுகிறார். அப்படி பல ரூபங்களில் இருந்தாலும் அனைத்தும் நீதான் ஆதியானவள் என்று குறிப்பிடுகிறார். என்ன சொல்லுகிறார்? அன்னையே, பிரம்மசக்தி, விஷ்ணு சக்தி, மாலினி, சூழினி, மாதங்க முனிகள், உலகிற்கு அருளை அளிக்கக்கூடிய வராகி, நாகபாணி என்றெல்லாம் அன்னையை வர்ணித்து கொண்ட வந்த அபிராமி பட்டர் அவர்கள் நீயே ஆதியானவள், ஆகவே உன்னையே வழிபடுகிறேன் என்று ஐம்பதாவது பாடலிலே குறிப்பிடுகிறார். ஐம்பத்தி ஓராவது பாடலில் அரணம் பொருள் என்று அருள் ஒன்று அறியார் அசுரர்தம் ச அசுரர் தங்கள் முரண் அன்று அழிய முனிந்த பெம்மானும் முனிந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன் அடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே என்று குறிப்பிடுகிறார். அன்னையே, உன்னை சரணம் சரணம் என்று வழிபடக்கூடிய உன்னுடைய அடியார்கள் இந்த பிறவியிலே மரணம், அதற்கடுத்து பிறப்பு, இந்த இரண்டையும் அடைய மாட்டார்கள். ஏனென்று கேட்டால் அரணம் பொருள் என்று, அதாவது அறிவு அருள் இல்லாத அசுரர்கள், அசுரர்களை அழித்த சிவபெருமானும் திருமாலும் உன்னையே வழிபடுகிறார்கள். அப்படி உன்னை வழிபட்டு வருகின்ற அவர்கள் மட்டுமல்ல, உன்னுடைய அடியார்களும் உன்னை வழிபட்டு வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி வணங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த பிறவி, இதன் மூலம் வரக்கூடிய மரணம், இவை இரண்டும் வாய்க்காது, அணுகாது என்று குறிப்பிடுகிறார். அதற்கடுத்தது வையம், துரகம், மரகதி, மாமகுடம், சிவிகை, பெய்யும் கனகம், பெருவிளை யாரம் பிறை முடித்த ஐயன் திருமணையால் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே என்று இந்த ஐம்பத்தி இரண்டாவது பாடலில் குறிப்பிடுகிறார். ஐம்பதாவது பாடலில் அன்னை பல ரூபமாக இருக்கிறார், அனைத்தும் அன்னையே நீதான் ஆதியானவள் என்று ஐம்பதாவது பாடலிலே குறிப்பிட்டார். இந்த பாடலிலே அன்னையினுடைய திருவடி பாதத்தை ஒப்பிடக்கூடிய அந்த பாதத்தில் இருக்கக்கூடிய சின்னங்களாக சொல்லுகிறார். வையம், தேர், குதிரை, யானை, மணிமகுடங்கள், சிவிகைகள், கொட்டும் பொன், உயர்ந்த முத்து மாலைகள், இவை அனைத்தும் உன்னுடைய திருப்பாதத்திலே இருக்கக்கூடிய பாதத்தைக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய சின்னங்களாகும் என்று இந்த ஐம்பத்தி இரண்டாவது பாடலில் அன்னையினுடைய திருவடி பாதத்திற்குரிய சின்னங்களாவன இவை என்று குறிப்பிடுகிறார். இது போன்ற கருத்துக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நூல்காஞ்சி யூடியூப் சேனலை பதிவு செய்வதோடு பிறருக்கும் பகிர்ந்து கொண்டு ஆதரிக்குமாறு அன்புடன் வேண்டுகிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.